பாரு, அந்த என் கையில வந்து உக்காந்துக்கிட்டாரு. அச்சோ.
தீபா, என் வாட்ச் உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமா, உன் தலைவலதான்.
ஃபர்ஸ்ட்
குத்தாது, அது அப்படி நிக்கும்.
கொடுக்க கூடாதான், சரியா? கோச்சிக்காத. இது பூனை குட்டியா மேட்டா? ஆழ்ந்த உறக்கத்துல இருக்காரு. மீசக்கார நண்பா, மீசப்பர் ரபி.
அடிபட்டா அவங்க பொறுப்பு இல்லை, அதுக்குதான் இது. ரொம்ப ரைடு.
Have a safe ride. எப்படி இருந்தது?
எப்படி இருந்தது? சூப்பரா இருந்தது. நான் ரைடு போற பொழுது.
ஆமா.
இந்த டேம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள்லாம் வந்து பேர்ட் கிங்டம்க்கு போயிட்டுருக்கோம். நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு ரூட்டோடு பார்க்கணுன்னா நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அப்படி இல்லைன்னா நாங்கள் என்ட்ரி ஆகுறதுலேருந்து பாருங்கள். நாங்கள் போன இடத்துல வெறும் பேர்ட்ஸ் இருக்குன்னு தான் போனோம். பட் ஆனால் அங்கே போனால் நிறைய எக்ஸைட்டிங்கான விஷயங்கள் இருந்தது.
பார்க்குக்கு தான் போகலான்னு இருக்கோம். அதான் பிளான் போகலாம்.
Persian cat, goat, rabbit, fishes இந்த மாதிரி நிறைய இருந்தது. பேபிஸு, கிட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்கும்.
கிளைமேட்டும் நல்லா இருக்கு. ரொம்ப வெயிலும் இல்லை, மழையும் இல்லை.
உங்களுக்குமே ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்கும்.
நல்லா கொஞ்சம் க்ளவுடியாக நல்லா இருக்கு இன்னைக்கு.
அண்ட் ஆல்சோ அங்கே ஏடிவி ரைடு இருக்குது. அண்ட் கிட்ஸ் அண்ட் அடல்ட்ஸ் ரெண்டு பேருக்குமே அலௌடு. கண்டிப்பாக போங்க.
இதாங்க ஊட்டி மார்க்கெட்.
ஆக்சுவலாக இது வழியாக தான் நம்ம போகிறோம். பட் ஆனால் மார்க்கெட் எல்லாமே இப்போ இடிக்கிறாங்க, இடிச்சிட்டு புதுசாக கட்டுறாங்க. அதுக்கான வேலை உள்ளே நடந்துட்டுருக்கு. வந்து ஊட்டி மெயின் பஸ் ஸ்டாண்ட் வந்து லெஃப்ட் சைடில் இருக்கும். இதுதான் bus stand, Ooty bus stand. இதுலேருந்து அப்படியே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா
ரைட் சைடில் இது ரயில் ஸ்டேஷன்.
போட் ஹவுஸ் போகிற இடம். ரைட் சைடில் வந்து உங்களுக்கு நீலகிரி மவுண்டன் ரயில்வே ஸ்டேஷன் இங்கே தான் இருக்குது. இது ரைட் சைடு. அப்படியே இப்படி ஸ்ட்ரெயிட் ரோட் போனீங்கன்னா போட் ஹவுஸ் பக்கம் இந்த வழியில் நீங்கள் போயிடலாம். இதாங்க தண்டர் வேர்ல்டு. லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா நல்லா கிட்ஸுங்க என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் தண்டர் வேர்ல்டு பக்கத்துலேயே வேக்ஸ் மியூசியம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த தாண்டின உடனே உங்களுக்கு லேக் வந்துடும். உள்ளே பாருங்க, போட்டிங் போயிட்டு இருக்காங்க எல்லாம். தெரியுதான்னு தெரியல, பாருங்க. பாருங்க, பேர்ட்ஸ் பார்க் வந்துட்டோம். The bird kingdom இங்கே தான் இருக்கு. இங்கே ஏடிவி ஜோன் இருக்கு.
ஏய், இங்க பாரு அந்த வண்டி.
பாருங்க, இதில் நீங்கள் ரைட் கூட போகலாம்.
காட்டு அப்படியே. வா.
பாருங்க, வெளியவே செம்ம சவுண்டாக இருக்கு. பைக் இங்கே பார்க் பண்ணிட்டு ஆக்சுவலாக இங்கே தான் டிக்கெட் வாங்கணும்.
2 round
Per person 200.
290. Okay, இது கீழே போட்டுருக்குங்களா? இந்த வண்டி தானே. சரி, ஃபஸ்ட்டு பார்த்து போகிறேன்.
டிக்கெட்ஸ் வாங்கியாச்சு, உள்ளே போய் பார்க்கலாம்.
ஸோ வந்து கிட்ஸுக்கு வந்து ஃப்ரீ. ரால்ஃப் உங்களுக்கு வந்து ஃப்ரீ டிக்கெட்டு. வாவ், வாங்க வாங்க, போகலாம் போகலாம் போகலாம். இப்படிதான் இது என்ட்ரன்ஸு. Wow, super. Wow, தெரியல என்னென்ன ஃப்ளவர்ஸ் இருக்கு. என்ட்ரன்ஸே வேற லெவலில் இருக்கு. Wow, super. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, சூப்பரா இருக்கு.
ஃபுட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் விடுவோம். இங்க பாருமா, இது கை இங்க பிடி.
மெஸ்ஸி எடு இந்தா. ஹாய், அப்படியே இங்கே போயிடுங்க.
அந்த கிளவுஸ் போட்டா வராதுப்பா.
க்ளவுஸ் போட்டால் வராதம்மா, க்ளவுஸ் கழட்டணும்.
கிளவுஸ் போட்டா வராதுப்பா. கிளவுஸ் போட்டா மாத்திரம் வராது.
அதை என்கிட்ட கொட்டிட்டு க்ளவுஸை கழட்டிடுங்க.
தேங்க்ஸ்மா. மெர்சி thanks கொடுங்க. க்ளவுஸ் நான் வேணா வச்சுக்கிறேன். இங்கே ஒருத்தர் போயிடுங்க.
கூட இவங்க கிட்ட இவங்க தான் கேட்டா.
ஏ வா,
ஆ மெர்சி, என்ன கீறிடுமா?
கீராது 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 கீராது.
ஆ
கை காமிங்க. கீராது, ஒன்றும் செய்யாது.
ஐயோ பயமா இருக்குது.
இல்ல கை கொடுங்க, ஒண்ணும் பண்ணாது.
ஏ பயப்படாத ராபி.
அது அவங்க கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க. இல்ல இல்ல, எது ஃபீடிங் கொடுக்குறீங்க?
வாவ், ஏய் கோபால், வேற
First டைம். ஏ வாவ்,
செமையா இருக்குது.
ஏ டாடா ஃபோன் வாங்கி ஃபோட்டோ எடுத்தங்கோ.
இல்ல இல்ல பரவாயில்ல.
ஃபுட்டு காட்டு ரபி. ஃபுட்டு அவங்களுக்கு இதுதானா?
ஹாய், இங்க பாருங்க பேர்ட். இதோ திரும்பி நிக்காதா?
தீபா
வாவ்,
ரபி கொஞ்சம் தள்ளி வா. இப்படி
தீபாவா? தீபா தீபா
என்ன பேருக்கா?
ஷீபா
தீபா.
ஜி
ஜீபா.
பேரு ஷீபா.
தீபா.
ஜீபா.
ஜீபாவா? செம்மையா இருக்கே ஷீபா.
சார் போட்டோ எடுக்கிறீங்களா?
அந்த மாதிரி போட்டோ எடுக்கிறீங்களா? கடிக்குதா? இல்லப்பா, கடிக்கதான் செய்யாது. இந்தாப்பா ஃபீடிங்.
எடுத்துட்டுங்களா சார்?
உங்ககிட்ட வருது போகுது. மெஸ்ஸி இப்படி வந்து பின்னாடி பின்னாடி அப்படின்னு இல்ல.
ஹாய் ஜீபா, என் வாட்ச் உனக்கு பிடிச்சிருக்கா?
அது அங்க போ, அந்த அங்கிட்டு போ.
எடுத்துக்கோ. போட்டோ எடுக்க.
இல்ல வேண்டாம்.
என் வாட்ச் வேணுமா? ஜீபா
மேம் நீங்க கை காட்டுங்க மேம்.
ஜீபா குட்டி
ஒண்ணுமே பண்ணாது மேம், கை காட்டுங்க. அவங்க பயப்படுறத பார்த்தாலே பயமா இருக்கு.
அவன் இங்க திரும்பு.
அவ்வளவுதான். அங்க திரும்புங்க, அங்க திரும்புங்க மேம். தீபா இங்க பாரு. அது திரும்பிரும், அது திரும்பிரும். நீங்க திரும்புங்க.
இப்படி இப்படி
தீபா
ஏதாச்சும்
கடிக்குதுடி.
ரால்ஃப் வாங்கிக்கிங்க. குட்டி குட்டி வாங்கிக்கிங்க. இப்போ கையில் இது வச்சுங்க, கொடுப்பாங்க. ஆ கொடுங்க, காட்டுங்க ரால்ஃப், காட்டு
ஐயோ ஐயோ,
காட்டுங்க.
கெஞ்சி கேக்குறேன் வேண்டாம்.
ஆ ஓகே ரால்ஃப் சூப்பர். குத்தாது அது, அப்படி நிற்கும்.
இல்ல ஒரு போட்டோ மட்டும் எடுத்துக்கோ, ஒரு போட்டோ மட்டும் எடு.
அது நிற்குதுமா கையில்.
இது ஸ்டாண்டு எறும்பு மாதிரி இருக்கும்.
அஸ்தி வாவ். ஆ இங்கே பாரு, அந்த என் கையில வந்து உக்காந்துக்கிட்டாரு. அச்சோச்சோ, இங்கே பாரு. ஒன்னும் இங்கே வாங்க, டாடா பின்னாடி வந்துரு. யார் அது? ஃபுட்டு இருந்தாதான்.
தம்பி தம்பி போட்டோ எடுத்துரு. உன் தலைமையில இருக்கு.
ஆமா, உன் தலைவலை தான். ஆ, நல்லா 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 அப்படிதான். ரால்ஃப் தலைவலை உட்காந்துக்கோ.
கொடுக்க கூடாதான் சரியா? கோச்சிக்காத. சரலக் வாய் சரலக்.
ஆ வந்துச்சு பாரு. சசி.
மேலே ஏறலப்பா.
ஆ ஏறிக்கிச்சா? அப்படியே இங்கே ஏற்றணும், இங்கே காட்டு கொஞ்சம் கிட்ட.
வேண்டாமா?
ஹாய்
சரி, தொடமாட்டேன் தொடமாட்டேன்.
ரால்ஃப், மம்மி பக்கத்துல நில்லுங்க. ஆ புறா நல்லா கிளிங்க. வா, உள்ள குட்டிங்க வேற இருக்கு. ஹாய் புசி. ஆமா புசி, இங்க பாரு. ஆ, ஒரு குட்டி ஒண்ணு இருக்காரு. ஆமா, இந்தா இங்க பாரு. Meow meow meow. புசி, ஹாய் புசி, இங்க பாரு. மியாவ் மியாவ். ஆ,
என்ன மூணு மாதிரி வச்சுக்கிறீங்களா? விளையாடோ.
இது இங்க பாரு.
யார் யார் சாமி இவரு?
எங்க ரால்ஃப் எப்படி இருக்கு ரால்ஃப்? புஷின் கேட்டு
இது பூனை குட்டியா மேட்டா?
இங்க பாரு எப்படி இருக்கிறாரு.
ஆஹா, ஆழ்ந்த உறக்கத்துல இருக்காரு. தொட்டு பக்கிறியாரல்?
தொட்டுட்டேன்.
நானும் வந்து அரை ஹவர் ஆகுது சார். இவரு முழிக்கவே மாட்டுறாரு, என்ன பண்ணாலும் ஆசர மாட்டுறாரு.
நல்லா தூக்கத்துல இருக்கிறார் போலக்கு கண்ணு கண்டுட்டு.
புசி அண்ணா எழுந்துருங்கண்ணா. மீசக்கார நண்பா, மீச பாரு ரபி நீட்டிட்டு இருக்கிறது பாரு, கருப்பு கலர்ல மீச.
அதான் ஆமால
இங்க
மீசக்கார நண்பா. அப்படியே வந்தீங்கன்னா இங்க நிறைய ஃபிஷ்ஷஸ் பார்க்கலாம்.
ஃபிஷ் வீடியோக்கு அப்புறம் புசியை பார்த்துட்டோம். இங்கே பாரு கோழி, இங்கே பாரு ஆடு எவ்வளோ அழகா இருக்கு.
இங்கெல்லாம் புதுசு புதுசா இருக்குது தானே.
சரி, என்ன வாங்கணும்னு எனக்கு தெரியல. 5 மினிட்ஸ்ல கிளம்பிட்டேன், அப்புறம் நான் ஃபோன் பண்றேன். இன்னும் சாப்பிடலடா. எங்கடா சாப்பிடுறது?
இந்த பண்ணி
இங்கெல்லாம் இங்க இந்த ஒரு இடத்த நீ பாத்துருந்தேன்னு வச்சுக்கயேன், அசந்துட்டு இருப்ப.
எங்க போற?
ஏய் கத்துத.
கட்டலை எனக்கு தெரியும், கட்லெட்டு சிப்பா உங்களை கரெக்டாக போட்டேன்.
ஏ தாரா தாரா
இதோ வந்தாச்சுப்பா.
ரெட் கலர்ல போனோம் நானு. ஓ அவன் தானே ஓட்டலாமா?
வாங்கல் வாங்கல் வாங்கல். அடிப்பட்டா அவங்க பொறுப்பு இல்லை, அதுக்கு தான் இது. தம்பி அப்படியே சொல்லிடுறீங்களா? அவ்வளோதான்ல. ஓகே ஓகே.
ம்,
செம்ம ரைடு,
எப்படி இருந்தது?
செம்மையா இருந்தது. வாவ், மேலே உக்காந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆய் சொல்றேங்க. ரால்ஃப் எங்க போறீங்க? தனியா போறீங்களா ரைடு? பாய்.
Have a safe ride, Rail.
Bye Ralph. Okay, start. ஓட்டுங்க. Come on. Super super. Wow, சூப்பரா திருப்புறாரு.
செம்மைப்பா.
இருங்க, இறங்காதீங்க.
எப்படி இருந்தது?
எப்படி இருந்தது? சூப்பரா இருந்ததா ரைடு? ஆ, என்ஜாயா? டன். இறங்க.
ஓகேப்பா.
என்னால் பேக் வா, பேக் வா. பசி நான் ரைடு போகிற பழுக்குது.
ஆமா, ரெடி.
ரெடியா?
அங்க போ.
பின்னாடி ஒருத்தர் வலிச்சு வலிச்சு எடுக்கிறாரு.
போலாமா?
ரைடு போறீங்களா ரெண்டு பேரும்?
ம், ஆமா.
ம், ஓகே, பாய்.
பாய். போலாமா?
கை கட்டு, சும்மா ஹாய் சொல்லு. ஆ ம் ம் ம்.
தண்ணி
ஸோ அப்படியே ரைட்.
சேஃப் தானேப்பா? ஆ. Ralph, wait, don't run.
So அப்படியே எங்கே போனால் அப்படியே dam. Wow, beautiful view. ஏறுங்க இங்கே.
கீழே எடுக்கலாம்.
ஏன் நான் ஃபர்ஸ்ட் போறேன்.
ம், போங்க. இல்லை இல்லை, வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. இதுதான் டேம்.
நீங்க போய் சும்மா பாக்குறது போய்.
சும்மா சின்ன டேம், அவ்வளோதான்.
இயற்கைய எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஹாய்.
ஹாய், எங்க ஊர் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குப்பா உங்கள் ஊர்.